வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி. இந்த பேப்பர் அடிக்க வேணாம்ப்பா, பேப்பர் அடிக்க வேணாம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய்.
ரெண்டு கை ரெண்டு கை பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் முருக்கோடை ராமர், அண்ணன் எஸ் டி கே சக்கரன் அவர்களை மேல வர சொல்லுங்க. பாருங்க அண்ணன் ஏற்றாங்களா? அப்படியே நிக்க சொல்லுங்க. அண்ணா வாணே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை இந்த கொடியில இறக்குங்க. கொடி இறக்கு, கொடிய கொடிய ஓரம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தமிழகம் தலை நிமிர வேண்டும், தமிழக தமிழகம் தலை நிமிர தமிழனினுடைய யாத்திரையாக நாடு முழுக்க தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இன்றைய தினம் தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நமது nainar nagendran அவர்களை தேனி மாவட்ட மண் வரவேற்கின்றது. இந்த மண்ணுக்கென்று ஒரு குணம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு வீரம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு மகிமை உண்டு. அப்பேற்பட்ட மண்ணிலிருந்து மரியாதைக்குரிய மாநில தலைவர்களை தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அன்போடு வருக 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 அன்புடன் வரவேற்கின்றது. இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய எங்களுடைய வழிகாட்டிய அரசியல் ஆசன் அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாஸ் அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நாலு நாளா தேனி நகரம் நனைந்து தவித்தது. ஆண்டவனுடைய அருள அண்ணனுடைய ஆசைய இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது. உண்மையிலேயே அண்ணன் சொன்னாங்க, என்னையா எல்லா மாவட்டத்திலும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, உங்க மாவட்டத்துக்கு வரணுமான்னு சொல்லும் பொழுது அண்ணன் கட்டாய அண்ணன் கட்டாய வரணும், நாங்கள் கொடியோடு வருவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தோம். அந்த வரணும், நாங்கள் கொடியோடு வருவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தோம். அந்த அடிப்படையில் இந்த அடிப்படையில தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அரசியல் சூழ்நிலையை தேனி.
பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்திருக்கின்றது. அந்த வகையில தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கனுடைய.